சூரசம்ஹாரம் முடிந்தது. வானம் முழுவதும் தேவகணங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று முழக்கமிட்டனர். பூமியிலிருந்து வானம் வரை தெய்வீக ஒளி பரவியது. அப்போது தேவர்களின் அரசனான இந்திரன் வானத்திலிருந்து இறங்கி வந்து அவருக்கு நமஸ்காரம் செய்தான். முருகா, நீயே நம் வெற்றியின் காரணம். சூரபத்மன் அழிந்ததால் மீண்டும் இம்மூவுலகமும் அமைதியை அடைந்தது. உன் தெய்வீக அருளுக்கு நாங்கள் எல்லோரும் என்றென்றும் கடன்பட்டவர்கள் என்றான் இந்திரன். இந்திரன் தன்னுடன் தன் மகள் தெய்வானை அழைத்து வந்தார். அவள் முகம் நிலவைப் போல் ஒளிந்தது. அவள் கண்களில் பக்தியும் நாணத்துடனும் மலர்ந்த அன்பும் இருந்தது. பல வருடங்களாக அவள் மனதில் முருகனைப் பற்றி பாசம் கொண்டிருந்தாள். இந்திரன் முருகனை நோக்கி, முருகா, என் மகள் தெய்வானை உன்னை மணப்பதற்காக ஆசைப்பட்டு தவம் செய்தாள். அவள் தவம் பலித்தது. இன்று அவளை திருமணம் செய்து கொள்வீராக. முருகன் புன்னகையுடன் அவளை நோக்கினார். அவளது பக்தி எனக்கு மிகப் பிரியமானது. இது தெய்வத்தால் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று என்று கூறி தெய்வானையின் கையை பிடித்தார். அந்த திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. சிவன் பார்வதி, பிரம்மா சரஸ்வதி, விஷ்ணு மகாலட்சுமி ஆகியோருடன் வானம் மலர்களால் மழை போல் பொழிந்தது. தேவர்கள் இசை பாடினர். கந்தர்வர்கள் தாளம் போட்டனர். எல்லா திசைகளிலும் முருகனுக்கு அரோகரா என்று முழக்கம் எழுந்தது. திருமணத்தின் பின் தெய்வானை தனது அன்பும் பக்தியுடனும் முருகனின் பக்கத்தில் அமர்ந்தாள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.